பாலகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அண்ணாவோடு, தலைவர் கலைஞர் அவர்களோடு, மறைந்த நம்முடைய பொதுச் செயலாளராக இருந்து மறைந்த பேராசிரியர் அவர்களோடு, அதே போல அன்பிலாரோடு எப்படி நெருக்கமாக இருந்தார் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளராக 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியில சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். கழகத்தினுடைய சொத்து பாதுகாப்பு உறுப்பினராக இருந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். நேரு சொன்னது போல எங்கும் வெற்றி பெற முடியாத நிலையில திருச்சியில நகராட்சி மன்ற தலைவராக அன்றைக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவர் இந்த வட்டாரத்தில், இந்த நகராட்சிக்கு, திருச்சி மாநகரத்திற்கு, பொதுமக்களுக்கு எப்படியெல்லாம் பணியாற்றி இருக்கிறார், கட்சிக்கு எப்படியெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று உண்டு. ஆக அப்பாவுக்கு தப்பாம பிள்ளையாக நம்முடைய பரணிக்குமார் அவர்கள் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பரணிக்குமார் அவர்கள் மாணவரணியில முதலில் பொறுப்பை ஏற்று பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். தேர்தல் வேலையை எப்படியெல்லாம் ஆற்றியிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் பரணிக்குமார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே எல்லோரும் சொன்னார்கள். என்னோடு 15 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் என்னோடு சுற்றுப்பயணம் ஈடுபடுகிற போதெல்லாம் திருச்சிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் சுற்றுப்பயணத்தில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிறார். மறைந்த என்னுடைய ஆருயிர் நண்பன் பொய்யாமொழி அவர்களும் நம்முடைய பரணிக்குமார் அவர்கள் தான் எனக்கு துணையாக சுற்றுப்பயண நிகழ்ச்சிகளுக்கு வருவார்கள், தொடர்ந்து வருவார்கள். சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்ல, என்னுடைய காரை அவர் தான் ஓட்டி வருவார். காண்டசா கார், அவங்க அப்பாவோட காரை எடுத்துக்கிட்டு வந்துருவார். அந்த காரில் தான் tamilnadu முழுவதும் நான் சுற்றுப்பயணத்தை நடத்தி இருக்கிறேன். அவரோடு பயணம் செய்த போது எந்த வித அச்சம் இல்லாமல் நான் பயணம் செய்ய முடியும். இரவிலே முழித்துக் கொண்டிருப்பார், நான் பகல்லாம் தூங்குவாரு, அது எல்லாருக்கும் தெரியும், அதையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இரவுல அசோகன் கூட இங்க வந்திருக்கிற அசோகனுக்கு நல்லா தெரியும். என்னென்றால் நாங்கெல்லாம் ஒரு செட்டப்போ இளைஞரணி தொடங்கிய நேரத்தில், அப்போ tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் நடத்துகிற நேரத்தில் அவர் தான் கார் ஓட்டி கொண்டு வருவார். அவர் கார் ஓட்டி கொண்டு வருவது பல நிகழ்ச்சிகள் எனக்கு அனுபவம் உண்டு. நான் பல இடங்களில் கழக கொடியேற்றுவதற்காக காரை விட்டு இறங்கி நான் பல கிராமங்களில் கொடியேற்றுவது உண்டு. அப்போ ஒரு காரில் உட்கார்ந்திருப்பார். இந்த காரை சுற்றி தாய்மார்கள், சில பெரியவர்கள் சுற்றி நின்று கொண்டிருப்பார்கள். அப்போது பரணியை பார்த்து சில பேர் பேசிக் கொண்டிருப்பார்களாம். நான் வந்தவுடன் பரணி இடத்தில் அவரே சொல்லுவார், தலைவரை நீங்க குடியேற்ற போயிட்டீங்க, நான் காரில் உட்கார்ந்துருந்தேன், காரை திருப்பி விட்டுட்டு உட்கார்ந்துருந்தேன். ஆனா இங்க சுத்தி இருந்தவங்களாம் என்ன பேசுறாங்க தெரியுமா? பாரு, அவர் எவ்வளவு ஒல்லியா இருக்கிறாரு, காரை ஓட்டுற டிரைவர் எவ்வளவு குண்டா இருக்காரு பாத்தியா அப்படின்னு அவரே சொல்லுவார். அவர் எதற்காக சொல்லுவார் என்று சொன்னால், அந்த அளவிற்கு அவர் என்னோடு இருந்தவர். அது மட்டும் இல்ல, சுற்றுப்பயணம் நடத்துகிற போது பல நேரங்களில் நான் 2 மணிக்கு 3 மணிக்குத்தான் வந்து தூங்குவது உண்டு. அப்படி தூங்குகிறாக மறுநாள் காலை 7 மணிக்கு போக வேண்டும் என்ற நிகழ்ச்சி இருக்கும். அதனால் சொல்லிவிட்டு தூங்குவோம். 7 மணிக்கு எழுப்பி விடுப்பான்னு சொல்லுவோம். ஆனா அவரை யாரும் எழுப்ப முடியாது, நான் தான் போய் எழுப்பணும். அவர் வந்து எழுப்ப மாட்டார். அப்படித்தான் அப்படி எங்கள் பயணம் நடந்திருக்கிறது. ஆக அந்த பயணங்களெல்லாம் மறக்க முடியாது. இன்னும் எத்தனையோ இருக்கு. அதான் சொன்ன அவர் மேடையில் உட்கார்ந்துருக்க முடியாது இப்போ, அந்த அளவுக்கு இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஆக எதற்காக சொல்லுகிறேன், அந்த அளவுக்கு ஒரு நட்போடு இருந்து பழகியவர்கள். ஆக திருச்சிக்கு வருகிற போதெல்லாம் பாலகிருஷ்ணனுடைய வீட்டுக்கு, பரணிக்குமார் வீட்டுக்கு நான் செல்லாமல் இருந்ததில்லை. ஆக அந்த அளவுக்கு பாசத்தோடு பழகக்கூடிய குடும்பம். ஆக அந்த குடும்பத்துல இன்றைக்கு குலவிளக்குகளாக இருக்கக்கூடிய நம்முடைய மணமக்கள் எல்லா நன்மைகளை பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக எப்படிப்பட்ட நேரத்தில் வந்திருக்கிறோம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 மாசத்துல தேர்தல் நிச்சயமாக வரப்போகிறது. இதற்கிடையில நாங்கள் எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன்னு சொன்னால் அந்த குடும்பத்தின் மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாகத்தான் வந்திருக்கிறோம், தவிர வேற இல்ல. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னே தான் திருச்சிக்கு வந்து தஞ்சைக்கு போய் ஒரு மாநாட்டை நடத்தினோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, மகளிர் அணி மாநாடு ஒரு பக்கம், இளைஞரணி மாநாடு ஒரு பக்கம், அடுத்து நிறைவாக தேர்தலுக்கு முன்பு இதே திருச்சியில 10 லட்சம் பேர் திரளக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாநாட்டை நம்மளுடைய நேரு நடத்த இருக்கு, அதுவும் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் அறிவிச்சிருக்கிறோம். ஆக தொடர்ந்து பிஸியா இருக்கிற நேரம் இப்போ அவ்வளவு பிஸியா இருக்கிற இடத்துல வந்திருக்கிறோம்னா நம்முடைய பரணிக்குமார் மீது, பாலகிருஷ்ணன் குடும்பத்தின் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய பற்றின் காரணமாகத்தான், அந்த நட்பின் காரணமாகத்தான் வந்திருக்கிறோம். அந்த நட்பின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பரணிக்குமாருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய இந்த குல விளக்குகள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.